Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள். ஹல்லேலூயா, ஆமென். பாருங்க, பாவத்தினின்று நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். எப்போது விடுதலையாக்கப்படுகிறோம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது. எப்படி சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறோம்? இயேசு கிறிஸ்து அவர்தான் தேவன். என்னுடைய பாவங்கள், என்னுடைய அக்கிரமங்கள், மீறுதல்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையிலே தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். அவருடைய ரத்தத்தில் தான் மீட்பு, ரட்சிப்பு, பாவமன்னிப்பு, விடுதலை, நித்திய ஜீவன் எல்லாமே இயேசு கிறிஸ்து அவருடைய இரத்தத்தின் மூலமாக தான் நமக்கு கிடைக்கிறது என்று நாம் விசுவாசிக்கும் போது, அதை அப்படியே நம்பி விசுவாசித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது, ஒருவன் வாசப்படி நின்று, ஆண்டவர் சொல்றார், வாசப்படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனோடு போய் அவனோடு போஜனம் பண்ணுவேன் என்று சொல்கிறார். பாருங்க, அவர் தட்டுகிற கதவு இருதய கதவு. நாம் இருதயத்தை திறந்தால் அவர் நம்மளோடு வந்து போஜனம் செய்வார். பாருங்க, ஆண்டவருக்கு ஒரு செகண்ட் ஆகாது, நான் தான் தேவன் என்று ஒரு செகண்ட் ஆகாது நிரூபிக்கிறதுக்கு. ஆனால் அவர் எதை தான் எதிர்பார்க்கிறார் தெரியுங்களா? நாம் சுய விருப்பத்தோடு, சுய சிந்தையோடு, யாரோட கம்பல்ஷன் இல்லாமல் முழு மனதோடு, முழு ஆத்துமோடு, முழு பலத்தோடு ஆண்டவரை அன்பு கூற வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த அன்பு ஆண்டவரை நாம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது பாவத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்படுகிறோம். புது சிருஷ்டியாய் நம்மளை மாற்றுகிறார். பழையவைகளாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற வசனத்தின்படி எப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் உள்ளத்தில் வருகிறாரோ நாம் புது சிருஷ்டியாய் மாற்றப்படுகிறோம். நாம் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நாம் அடிமைகளாய் இருக்க வேண்டும். முன்பு பிறந்ததிலிருந்து இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் நாள் வரைக்கும் நாம் பாவத்திற்கு அடிமைகளாய் இருந்தோம், பிசாசுக்கு அடிமைகளாய் இருந்தோம், சுய விருப்பத்துக்கு அடிமைகளாய் இருந்தோம், ஜென்ம சுபாவத்துக்கு அடிமைகளாய் இருந்தோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எப்போது நாம் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டோமோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் அடிமைகளாய் இருக்கிறோம். நம்மளுடைய சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும். என்னுடைய சுய விருப்பம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, எல்லாமே நீங்கள் தான்ப்பா, நீங்கள் எனக்குள்ளே இருக்கீங்க, நீங்கள் என்ன நடத்துங்கப்பா ஆண்டவரே, நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அதுபடி நடக்கிறேன்ப்பா, நான் உங்கள் அடிமை ஆண்டவரேன்னு சந்தோஷமாக அடிமைகளாய் நாம் மாற்றப்படுகிறோம். இதே தான் ஆண்டவர் எல்லா மனுக்குலத்தின் எல்லாரோடும் எதிர்பார்க்கிறார். பிறக்கும் போதே நாம் பாவிகளாக தான் பிறக்கிறோம். பாருங்க, ஆண்டவரை இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது தான் விடுதலையாக்கப்படுகிறோம், பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறோம், நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொள்கிறோம். அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலம் உங்களோடு ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கிறார், உங்களோடும் என்னோடும் பேசிக்கொண்டிருக்கிறார். நாம் சந்தோஷமாக நான் இயேசுவுக்கு அடிமை என்று சொல்வதிலே நாம் பெருமைப்பட வேண்டும், நாம் சந்தோஷப்பட வேண்டும், களி கூற வேண்டும். அடிமை என்றால் அவங்க சுயமாக எதுவுமே செய்ய மாட்டாங்க. அடிமை என்ன செய்வாங்க? எஜமான் என்ன சொல்கிறாங்களோ, எஜமான் சொன்னதுக்கு மீறி, எஜமான் என்ன செய்ய சொல்கிறாரோ அதற்கு மீறி வேறு எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதான் அடிமை. நாம் என்று பாவத்திற்கு செத்தோமோ நம் சுயம் சாம்பலாய் மாறிவிட்டது. நம் சிலுவையிலே அறையப்பட்டு விட்டோம். பழைய மனிதன் சிலுவையிலே அறையப்பட்டாயிற்று. நாம் இப்போது புது சிருஷ்டி, இயேசு கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக இருக்கிறோம். அவர் நம்மளை நடத்துகிறார், நம்மளை உருவாக்குகிறார், நம்மளை அனுதினமும் வழி நடத்துகிறார். என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், யார்கிட்ட என்ன பேச வேண்டும், எங்கே எப்படி போகணும், எல்லாத்தையும் ஆண்டவர் நமக்கு வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். பரிசுத்தாவியும் நம்மளோடு கூட இருந்து அனுதினமும் நம்மளை கைட் பண்ணி, தேற்றவாளர் நம்மளோடு கூட இருந்து நம்மளை தேற்றி அரவணைத்து பாதுகாத்து வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனுக்கு நாம் அடிமைகளாக இருப்பது எவ்வளோ ஒரு பாக்கியம். நாம் இந்த சிந்தையோடு இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த பூமியிலே நாங்கள் வாழும்போது ஆண்டவரே எங்களை தேடி வந்து உம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தை எங்களுக்காக சிந்தி கழுவப்பட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளையாய் எங்களை மாற்றிருக்கிறீரே. இதற்கு நாங்கள் என்ன கைமாறு செய்தோம் ஆண்டவரே? அப்போ எங்களோட சுயநீதி ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, எங்களை பெருமை பாராட்ட ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே, உம்முடைய கிருபப்பா, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாக நிற்பதும் உம்முடைய சுத்த கிருபை, உம்முடைய கிருபையினாலே எங்களை மீட்டெடுத்தீரே. நன்றி தகப்பனே. இந்த ஒரு புதிய நாளை காண கிருபை செய்தீரே, ஸ்தோத்திரம் ஐயா. இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே ஜூன் மாதத்தின் ஆண்டவரே 3ஆம் தேதியை காண கிருபை செய்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நாளில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், யார்கிட்ட என்ன பேசணும், எந்த காரியங்களை செய்யணும், எங்கே போகணும், அப்போ நீங்கள் எங்களை நடத்துங்கப்பா. குயவனே, உம்முடைய கையில் இருக்கிற களிமண் நாங்க ஆண்டவரே, எங்களை எப்படி வணைய வேண்டும் என்று சித்தம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்கப்பா. எங்களே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.